எல்லா சினிமா விகடன் வியூவர்ஸ்க்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன், thank you.
உங்களை பத்தி சொல்லுங்களேன்.
நான் பாஸ்டர் டார்வின் எபினேசர். நான் ஒரு சபைக்கு போதகராக இருக்கிறேன். நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே பெங்களூர். எங்கள் அப்பா அம்மா திருநெல்வேலி, திருநெல்வேலியில் அவங்க பிறந்து வளர்ந்தாங்க. ஆனால் இங்கே வேலைக்காக வந்ததுனால நான் இங்கே பெங்களூரில் பிறந்து வளர்ந்து இங்கே தான் ஊழியம் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம சர்ச் இங்கே பெங்களூரில் இருக்குது. ஏறக்குறைய மூவாயிரம் பேர் அந்த சர்ச்சில் ஆராதிக்க வர்றாங்க. அந்த சர்ச்சுக்கு நான் போதகராக இருக்கிறேன்.
சடனா நீங்க தான் இப்போ ட்ரெண்டிங் ஆகிருக்கீங்க, அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ட்ரெண்டிங்ன்ற வார்த்தையே எனக்கு இந்த இந்த கொஞ்ச நாளாக தான் கேள்விப்பட்டு எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எஸ்பெஷலாக நான் அதை எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா நான் ரொம்ப ஷையான ஒரு கேரக்டர், ஷையான கேரக்டர். எங்கள் வீட்டுக்கு யாராவது ஒருத்தர் கெஸ்ட் வந்தாலே போய் ரூமுக்குள்ளேயே பூட்டி கிடப்பேன். யாராவது ஒருத்தர் தெரிஞ்சவங்களுடைய கடை இருக்குதானா எங்கள் என் வண்டியை அந்த பக்கமாக வேணும்ட்டு கடையை தாண்டி தூரமாக இருந்தாலும் அப்படி சுற்றி வரணும்னு நினைப்பேன். ஆனால் இன்றைக்கி நான் இப்படி ட்ரெண்டிங்காக அப்படி இப்படின்னு நீங்கள் எல்லாரும் சொல்லும் போது எனக்கே ரொம்ப ஆக்சுவலாக ரொம்ப வெக்க வெக்கமாக இருக்குங்க.
கால் பண்ணி உங்ககிட்ட எல்லாரும் என்ன சொன்னாங்க?
நிறைய ஃபோன் கால்ஸ் வந்துட்டு இருக்குது. கிருப சாங் ஆக்சுவலாக எழுதி ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் மேலே ஆயிடுச்சு. அது ரிலீஸ் ஆகியும் ஃபைவ் இயர்ஸ் மேலே ஆயிடுச்சு. நான் நினச்ச கூட பார்க்கல. சடன் சடன்னாக நான் நான் ஆஃபீஸ்க்கு அப்படியே நடந்து வரும்போது எல்லாருமே பயங்கரமாக நம்மளை சிரித்து வரவேற்கிறது. எல்லாரும் மொபைல்ஸ்லேயும் ட்ரெண்டிங் ட்ரெண்டிங் ட்ரெண்டிங்னு எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறது. I never expected this to happen, but it's somewhat very nice. ஒரு மாதிரி ஒரு நல்ல ஃபீலிங்காக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. குட், அப்படியே இன்னும் நிறைய வளரட்டும்.
கிருப சாங் உருவான விதம் பத்தி சொல்லுங்களேன். எந்த மைண்ட் செட்ல உட்கார்ந்து எழுதுனீங்க?
கிருப சாங் நான் எழுதும் போது அந்த ஃபர்ஸ்ட் லெட்டரே வரும், இன்னும் நான் அழியலை, இன்னும் தோற்று போகலை அப்படின்னு. வாழ்க்கையில நிறைய காரியங்களை பார்த்துருக்கேன். அதுல முக்கியமா ஒரே ஒரு சம்பவம் என்னன்னா, ஒரு ஆக்சிடென்ட் எனக்கு நடந்தது. நாங்க நாங்க எல்லாரும் டீமா வெளியில போயிட்டு இருக்கிற நேரத்துல ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு. அந்த ஆக்சிடென்ட் நடக்கும் போது நான் தான் மாருதி வேனை ஓட்டிட்டு இருந்தேன். ஓட்டிட்டு இருக்கும் போது ஒரு லாரி வந்து இடிச்சதுல ஆஹ் எனக்கு இன்னைக்கும் இங்க ரெண்டு பிளேட்ஸ் இருக்கு, கை அஞ்சு இடத்துல ஃப்ராக்சர், ரிப் கேஜ் எல்லாம் உடஞ்சிருக்குது. இப்படி பயங்கரமான ஒரு சுச்சுவேஷன்ல ஹாஸ்பிட்டல் கொண்டு போனாங்க. ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் அந்த டாக்டர்ஸ் இவன் பிழைக்கவே மாட்டான்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் எல்லாரும் ப்ரேயர் பண்ணி மறுபடியுமா எனக்கு ஜீவன் வந்துச்சு. மறுபடியுமா நான் எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சேன். நான் உயிரோட கூட இருக்க மாட்டேன்னு நினைச்சாங்க, பட் நான் மறுபடியும் எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சேன் பாருங்க. அந்த பாட்டுல அதான் எழுதியிருக்கிறேன். ஸோ it is ஒரு ஒரு பெரிய கிரேஸ் ஆஃப் காட். நம்ம எல்லாருக்குமே தெரியணும், there is some supernatural ஒரு பவர் இருக்குல்ல. அந்த சூப்பர் நேச்சுரல் பவர் அது வரைக்கும் வாழ்க்கையில விளையாட்டுத்தனமாவே இருந்த நான் then only I started thinking, okay, ஏதோ ஒரு சூப்பர் நேச்சுரல் பவர் இருக்குது. அப்போ நான் இன்னும் நிக்கிறேன், நிர்மூலமாகாமலே இருக்கிறேன். ஆனால் கிருப கிருபன்னு எழுதியிருக்கிறேன்ல, it's only by God's grace நம்ம எல்லாருமே வாழ்றோம். அதை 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 நினைச்சு நினைச்சு எழுதின பாட்டு தான். நான் நான் பெட்ல நிறைய நாட்கள் அந்த ஆக்சிடென்ட்ல படுத்திருந்தேன். படுத்திருந்து வெளியில வந்து நடந்து உலகத்தை மறுபடியும் பார்க்குவேன்னு கூட நினைக்கல. மறுபடியும் பார்க்கும் போது it's all God's grace, ஆண்டவருடைய கிருபை அப்படின்னு நினைச்சு எழுதின பாட்டு தான் கிருப கிருபை. வைரல் ஆகும்னு நான் நினைச்சு பா நினைச்சு பார்க்கல. பட் கொஞ்சம் ஓரளவுக்கு ரீச் ஆகும் அப்படின்னு நான் நினைச்சேன். அதுவும் கிறிஸ்டியன் வேர்ல்டில், ஏன்னா இது ஒரு கிறிஸ்தவ பாட்டு இல்லை, கிறிஸ்டியன் வேர்ல்டில் ரீச் ஆகும். அதுவும் எல்லாரும் இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுவீங்க நான் நினைச்சு கூட பார்க்கல. எல்லா இடத்துலையும் எல்லா பிளேயர்ஸுங்கெல்லாம் வந்து இதுக்கு டான்ஸ் ஆடுறாங்கன்னும் போது பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்குது. எஸ்பெஷலாக ஒரு சர்ச்சு பாஸ்டரோ சாமியாரோ ஃபாதரோ அப்படின்னு சொன்னால் உலகமே அவங்கள ஒதுக்கி வச்சிருவாங்க. நீங்க எல்லாரும் எங்களுக்கு கொடுக்குற கிஃப்ட்ஸ் என்ன தெரியுமா? எப்போ பாரு இந்த கோயிலில் கொடுக்குற கேண்டிலு, பாவம் சாமியாருங்களுக்கு எப்போ பாரு பழமும் தேங்காவும் கொடுத்து பாவம் அவங்கள ஒரு மனுஷனாவே பார்க்கறது கிடையாது. பட் நான் இப்போ நீங்க எல்லாரும் எங்களையும் கூட இப்படி இப்படி பார்க்குறீங்க, ரசிக்கிறீங்கன்னும் போது ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு.
இந்த சாங் பத்தி மீம்ஸ்லாம் வருது, அதை பார்த்தா உங்களுக்கு ஹாப்பியா இருக்கா?
மீம்ஸு நம்ம மொபைலுங்களுக்கெல்லாம் நிறைய மீம்ஸ் வரும். உங்களுக்கு உங்க போட்டோ போட்டு வந்தா தெரியும், அதுவும் வடிவேலோட சேர்த்து வந்தா தெரியும். நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. நம்மளை வந்து சமுதாயம் ஒரு மாதிரியே பார்த்துட்டு இருந்துச்சு. இப்போ இப்படி பார்க்கும்போது ஒரு மாதிரி சந்தோஷமாவும் இருக்குது. அதுல சந்தோஷம் எப்படின்னா, ஒருத்தர் ஒருத்தர் மீம்ஸ்ல இப்படி போட்டிருந்தாரு அப்படின்னா, அவருக்கு வேலை இல்லாம ஆஹ் அவர் போய் எங்கேயோ ஒரு இடத்துல வேலைக்கு சேர்ந்தாராம். இந்த பாட்டை வந்து ரிங்டோனா போட்டு போய் வேலைக்கு சேர்ந்து அவருக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வந்துருச்சுன்னு நம்ம பிரதர்ஸ் யாரும் அந்த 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 ஸ்னாப்ஷாட்டை எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. பா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஆஹ் நான் நினைச்சேன் அந்த பிரதர் எனக்கு கிடைச்சாருன்னா இருபத்தஞ்சாயிரத்துல அட்லீஸ்ட் ராயல்ட்டியாவது எனக்கு கொடுத்தா நல்லா இருக்கும். ஆனா சில பேடான விஷயங்கள் பார்க்கும் போது கூட I think நம்ம பெரிய பெரிய சினிமா ஸ்டார்ஸ்க்கெல்லாம் பெரிய ஹார்ட்டுங்க. ஏன்னா நல்லது ஏத்துக்கிற அதே ஹார்ட்டு கெட்டதையும் ஏத்துக்கணும்ல சில நேரத்துல. ஆனா நிறைய பேர் நிறைய ட்ரோல் பண்றாங்க. பட் நான் ஒண்ணு மாத்திரம் கிளாரிட்டியா கொடுத்துட்றேன். இந்த பாட்டுல சில பேர் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண ஒரு காரியம் இருக்குது. என்ன காரியம்னா, சில பேர் நினைக்கிறாங்க நான் படிக்கல, உயரல, பட்டதாரி ஆகலைன்னு நான் சொல்றேன். எல்லாரும் நினைக்கிறாங்க நீங்க படிக்காதீங்க அப்படின்னு நான் சொல்ல வரேன்னு. ஹலோ, அது இல்லை. நான் வந்து ஒரு போஸ்ட் கிராஜுவேட், நான் கிராஜுவேஷன் முடிச்சிருக்கிறேன். ஸோ அதனால நான் படிக்கல உயரலைன்னு நான் சொல்ல வந்தது படிப்பு மாத்திரம் வாழ்க்கையில முக்கியம் இல்லைன்னு சொல்றேன். படிப்பு வாழ்க்கையில முக்கியம், it is important. ஆனா அது மாத்திரம் சில பேர் டென்த்ல ஃபெயில் ஆயிட்டா செத்துறாங்கல்ல, அவங்க எல்லாருக்கும் ஒரு என்கரேஜ் பண்ற மாதிரி தான் இந்த பாட்டு. ஸோ அந்த பாட்டுல நான் என்ன சொல்ல வர்றேன்னா, நீங்க you have hope in life.
எது உங்களை கைவிட்டாலும் உங்களுக்கு ஒரு ஹோப் இருக்கு, அதனால அந்த ஹோப்ல போயிடுங்க அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்த சொல்லணுன்றதுக்காக தான் இந்த பாட்டு. ஸோ யாராவது மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருந்தா தயவுசெய்து இதை கரெக்ட் பண்ணிக்கோங்க. It is not it is not to put studies or education down. Education ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். படிக்கிற எல்லா பிள்ளைங்க நல்லா படிங்க, எல்லாரையும் திருப்தியா சந்தோஷப்படுத்துங்க.
டான்ஸும் ஆடுறீங்க. இந்த பாட்டுக்கு யார் கோரியோகிராஃப் பண்ணா?
டான்ஸ் ஆடிருக்கேன் சின்ன வயசுலேருந்து. நம்மளுக்கு டான்ஸ்க்கும் நம்மளுக்கும் செட் ஆகாது, ஒரு மாதிரி காலெல்லாம் வச்சு ஆடிட்டு இருப்பேன். பட் டான்ஸ் ஆடணும், எஸ்பெஷலாக when you are அதான் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்குள்ளே போயிட்டா மூமெண்ட்ஸ் பண்ணுறதே சில நேரத்தில் நிறைய நிறைய அதுக்கு எதிர்ப்புகள் வரும். இந்த பாட்டு எடுத்து நான் நான் டான்ஸ் மாஸ்டர்ஸ் கிட்ட எல்லாம் நான் சொல்லும் போது கூட அவங்க இதை வந்து ஜாய்ஃபுல்லாக காமிக்கணும் உலகத்துக்கு அப்படின்னு அவங்க சொன்னாங்க. சரி, ஜாய்ஃபுல்லாக காமிக்கணும்னா எப்படி காமிக்கணும் அப்படின்னும் போது ஜாயுடைய அதோடைய வெளிப்பாடு, how do we show our joy is ஸ்மைலில் தானே. ஸ்மைலில் காமிப்போம், இல்லாட்டி சின்ன பிள்ளைங்க மாதிரி ஆடி காமிக்கலாம் ஜாயை. ஸோ அதனால அந்த ஜாயை ஆடி காமிக்கணுன்ற ஒரே காரணத்தினால தான் இந்த பாட்டில் அப்படியே நம்ம எல்லாருமே சேர்ந்து இந்த மாதிரி ஆண்டவர் நம்மளை வாழ வைக்கிறார் அப்படின்னு சொல்லி அதை ஆடி காமிச்சிருக்கிறோம். அவ்வளோதான், நத்திங் எல்ஸ்.
உங்களுக்கு ஃபேன்ஸ் இப்போ உருவாக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஃபேன்ஸ் உருவாயிட்டு இருக்கிறாங்களா? ம் ஃபேன்ஸு ஓகே, ஃபேன்ஸுன்றதெல்லாம் புது வேர்டு இல்லை நம்மளுக்கெல்லாம். But anyways, thank you for all your love. நிறைய பேர் நான் எந்த இடத்துல இருக்கிறேன், என்ன லாங்குவேஜ் பேசுகிறேன், எந்த மதத்தில் இருக்கிறேன், எல்லாத்தையும் தாண்டி என் மேலே அன்பு காமிச்சிருக்கிறீங்க. Thank you all so much. உங்களுக்கு நான் சொல்கிற சில காரியங்கள் என்னென்னா, there is nothing that can stop us. நம்மளை ஸ்டாப் பண்ணுற எதுவுமே இல்லை நம்ம வாழ்க்கையில். எல்லாரையும் எல்லாரும் யார் யார் இந்த வீடியோவை பார்க்குறீங்களோ உங்க எல்லாருக்கும் நான் சொல்கிறேன், நம்ம வாழ்க்கையில் நம்மளை எதுவுமே ஸ்டாப் பண்ணக்கூடாது. நீங்கள் ஒரு காட்டுக்குள்ளே போகிற மாதிரி, ஒரு மனுஷன் ஒரு காட்டுக்குள்ளே போகும்போது என்ன பண்ணாரானா, அந்த காட்டுக்குள்ளே போகும்போது வாட்ச்மேன்ட்ட சொன்னாரா, நான் இருட்டில் போகிறேன், எனக்கு ஒரு டார்ச் கொடுங்கன்னு சொன்னாராம். அந்த டார்ச்சு இருந்தால் நான் வெளிச்சத்தை பார்த்துட்டு நான் போயிடுவேன். அதுக்கு வாட்ச்மேன் சொன்னாராம், சார் போங்க சார், எவ்வளோ நாள் டார்ச்சையே நம்பிட்டு இருப்பீங்க, போங்க சார் காட்டுக்குள்ள. நீங்க போகும்போது நீங்க அப்படியே கையை அப்படியே வானத்துல போடுங்க, அறியாத ஒரு கரம் உங்க கையை பிடிச்சிடும், அப்படியே அந்த கரம் உங்களை கிளீனா கூப்பிட்டு போயிடும் சார் அப்படின்னு. எல்லா யூத்துக்கும் நான் சொல்றேன், எல்லாரும் யார் யார் இதை பாக்குறீங்களோ உங்க எல்லாருக்கும் நான் சொல்றது என்னன்னா, வாழ்க்கையில உங்களால வாழ முடியும். You can win, you will win in your life. So அதனால தோல்விகளோ, ஜனங்க கைவிட்டாங்களோ, இது அதுன்னு சொல்லி எதுலையும் நீங்க நீங்க அப்படியே சோர்ந்து போயிடாதீங்க. ஆண்டவர் இருக்கிறார், அவர் உங்களை வழி நடத்துவார். ஸோ அதனால நீங்க எல்லாரும் சந்தோஷமா உங்க வாழ்க்கையில அப்படியே முன்னாடி போயிட்டே இருங்க.
உங்க பாட்டு சினிமா சாங்ஸ் எல்லாத்துக்குமே செட் ஆகுது. அதே மாதிரி கிரிக்கெட் டீமுக்கும் செட் ஆகுது. அதை எப்படி பாக்குறீங்க? எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஆஹ் பாட்டு எல்லா பேக்ரவுண்ட்லேயும் நம்ம நான் நான் இப்போ என்ன யோசிக்கிறேன்னானால், நம்ம ஒரு நாள் அந்த ஒரு காலத்துல சினிமாவுடைய பாடல்களுக்கெல்லாம் கால கால் மூமெண்ட்டு கை மூமெண்ட் எல்லாம் பண்ணியிருக்கிறோம். ஆ எல்லாம் விராட் கோலி எஸ்பெஷலாக தோனி எல்லாம் சிக்ஸ் அடிக்கும் போது எந்திரிச்சு நின்று ஓன்னு கத்தி கூச்சல் போட்டு ஆடி இருக்கிறோம். அவங்க போட்ட மியூசிக்கு இத்தனை வருஷம் நம்ம ஆடி இருக்கிறோம். இதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம மியூசிக் அவங்க எல்லாரும் ஆடுறாங்கன்ற பெரிய சந்தோஷம் எனக்கு இருக்குது. ஸோ அதனால இன்னும் நல்லா ஆடினாங்கன்னா சந்தோஷம்தான்.
எங்களுக்காக அந்த சாங்கை ஒரு நாலு லைன் பாடி காட்டுறீங்களா?
இன்னும் நான் அழியல, இன்னும் தோற்று போகல, ஆனாலும் வாழ்கிறனே ஏன் ஏன் ஏன், போராட்டங்கள் முடியல, பாடுகளும் தீரல, ஆனாலும் நிற்கிறனே ஏன் ஏன் ஏன். கிருப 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 எல்லாம் கிருப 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 எல்லாம் கிருப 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 கிருப. நான் இல்ல, என் பலன் இல்ல, என் டேலண்ட் இல்ல, எல்லாம் கிருப. Uh, thank you, thank you for uh, this interview also. Uh, Cinema Vikatan பார்க்குற எல்லா வியூவர்ஸ்க்கும் ரொம்ப நன்றி. Do continue to show your love and God bless all of you. Thank you.
இரண்டாயிரத்தி பத்தொன்பது மற்றும் இருபதாம் ஆண்டுக்கான இந்தியாவின் தலை சிறந்த பிராண்ட் விருதை பெற்றுள்ள கல்வி மையம் மீனாட்சி உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம், நிகர்நிலை பல்கலைக்கழகம், சென்னை.